வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டை பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா பியூர் ரெட் சாயிலுங்க. ஆமாம், செம்மண் பூமி. அந்த செம்மண் பூமியில் இந்த அளவுக்கு ஒரு தண்ணி இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயங்க. ஆமாம், சாயில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டுன்னு. 3 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. ஆமாம், இலவச மின்சாரம் இருக்குது. கிணறு நம்ம பார்த்துருக்கோம். அந்த கிணறு வந்து சைடில் வந்து எதுவும் கல் கட்டடம் அந்த மாதிரி எதுவும் கட்டாமல் தான் ஓப்பனில் தான் இருக்குது. ஆமாங்க, 3 ஏக்கர் 80 சென்ட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. அந்த பனைமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பனைமரத்தோட ஸ்ட்ரைட்டு அப்படியே நேர் ஒரே ஸ்ட்ரைட்டு. ஆப்போசிட்டோடைய இதை வந்து நான் காமிச்சிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அது இல்லாமல் இந்த 3 ஏக்கர் 80 சென்ட்டுக்குமே கிட்டத்தட்ட பைப் லைன் வந்து எல்லா பிட்டுக்குமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆமாங்க, அது பைப்பை ஃபஸ்ட்டில் நம்ம காமிச்சிருக்கேன் அந்த பைப் லைனு. இங்கே பாருங்கள், அடுத்தது பிட்டுக்கோடைய பைப் லைனு. ரைட்டுங்களா? இது வந்துட்டு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுங்காலூர்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 6 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்துடுங்க. இந்த சைட்லேருந்து மேல்மருவத்தூர் எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 16 கிலோமீட்டர் 17 கிலோமீட்டர் கிட்ட வருங்க. ஆமாம், வந்தவாசி வந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டர் 18 கிலோமீட்டர் கிட்ட இருக்குங்க. பாருங்கள், அந்த அந்த மாடு கட்டி இருக்கு இல்லைங்களா, அதோட பவுண்ட்ரி. இந்த பக்கம் அந்த பனைமரத்தோட பவுண்ட்ரி, இந்த பக்கம் அந்த இதோட பவுண்ட்ரி. பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே பியூர் ரெட் சாயிலுங்க. சூப்பரான வந்து மணல் கலந்த பூமியில் பியூர் ரெட் சாயில். ஆமாங்க, பியூர் செம்மண் பூமி அப்படின்னு சொல்ல போனோம்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க இது. 3 ஏக்கர் 80 சென்ட்டு. அப்புறம் பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் மழை வந்து கம்மியாக தான் இருந்திருக்கு. இந்த வெயில் காலத்தில் நமக்கு வந்து செம்மண் பூமியில் இந்த அளவுக்கு ஒரு தண்ணின்ற போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான இதாக இருக்குங்க. ஆமாம், இது வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜோ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. மண் ரோடு தான். அந்த மண் ரோடு வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் வந்து மண் ரோடு அந்த வந்து வழியை வந்து இதில் இடத்துல வந்து இருக்கிற வரைக்கும் நான் காட்டியிருக்கேன். ரைட்டுங்களா? ஆனால் லாரி, டிராக்டரு, காரு அந்த மாதிரி எல்லாமே தாராளமாக வரலாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. மழை காலத்தில் வரலாமான்னு கேட்டாங்க கூட தாராளமாக வரலாங்க. அந்த மாதிரி தண்ணி நிற்கும், அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. கொஞ்சம் அந்த சைட்டு லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். அந்த வழியை வந்து நான் எப்படி வர காட்டியிருக்கேன் பாருங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இதில் வந்துட்டு தேக்கு மரம் கூட வைக்கலாம், ஃபார்ம் ஹவுஸ் கூட பண்ணலாம். அந்த மாதிரி எல்லா மகாக்கனி அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் தாங்க இது. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். பாருங்கள் வழி. இந்த சைட்டு வந்து கொஞ்சம் மோடில் இருக்கும், அந்த வழி வந்து கொஞ்சம் டவுனில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஏரி, அந்த ஏரியோடைய தண்ணி வந்து இதில் இருக்குது. ரைட்டுங்களா? இதுதான் அந்த வழி. அந்த வழி வந்து லாஸ்ட்டில் பாருங்கள். அந்த வில்லேஜிலேருந்து கரெக்டான அந்த ப்ராப்பரான ரோடில் நமக்கு அந்த வந்து வழி வரும்.
இது இந்த சைட்லேருந்து வர வழி. இப்போ நம்ம வந்து சைட்டை வந்து பார்க்குறதுக்கு வேண்டி போயிட்டுருக்குறோம். ரைட்டுங்களா? அந்த வில்லேஜிலேருந்து நம்ம சைட்டை வந்து பார்க்குறதுக்கு போயிட்டுருக்குறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சைடு இதில் வந்துட்டு மேடு பள்ளம் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. தண்ணி வந்தால் கூட இந்த இடத்துல அந்த வழியில் வந்து தண்ணி வந்தால் கூட வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்காதுங்க. ஆமாம், இந்த ரோடுடைய அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 அடியிலேருந்து 26 அடி கிட்ட அந்த அளவுக்கு அகலமான ரோடு தான். சைடெல்லாம் கொஞ்சம் செடி முளைச்சதுனால ரோடு வந்து சின்னதாக இருக்குதுன்னு நினச்சிக்க போகிறீங்க. அதனால் 27 அடி 28 அடி ரோடு அகலமாக தான் இருக்குது. ரைட்டுங்களா? அந்த சைட்டு பிடிச்சிருந்தோன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். பாருங்கள், சைட்டு வந்து முடிஞ்சிது. இதிலேருந்து ரைட் எடுத்தோம்னா நமக்கு அந்த சைட்டுங்க. ஓகேங்களா? நன்றி.